ஸ்ரீ குருபியோ நமஹ. ஒரு 4-5 நாளுக்கு முன்னாடி எங்கள் ஆத்துக்கு ஒரு மாமி வந்து ஒரு கேள்வி கேட்டேன். மாமா, Sraaddham வந்து எல்லா புத்திரர்களும் தனித்தனியாக செய்யணும்னு நீங்கள் ஒரு அபிப்பிராயம் சொன்னதாக கேள்விப்பட்டேன், அது உண்மையான்னு கேட்டேன். ஆமாம்மா, Sraaddham வந்து எல்லா புத்திரர்களும் சேர்ந்து செய்யறது அவ்வளோ உச்சிதம் இல்லை, தனித்தனியாக செய்யணும்னு. அம்மா என்னவா இந்த மாதிரி சொல்கிறேன் நீங்கள், இது நியாயமான்னா? ஏன் என்ன ஆச்சுன்னு கேட்டேன். எங்கள் ஆற்றுல வந்து எங்கள் ஆத்துக்கார் Sraaddham பண்ணுவார். எங்கள் மச்சினர்கள், அதான் எங்கள் ஆத்துக்காருக்கு வந்து 3 தம்பிகள், 3 பேரும் வருவா. ஒருத்தர் ஜபல்பூரில் இருக்கா, ஒருத்தர் வந்து டெல்லியில் இருக்கார், ஒருத்தர் வந்து திருநெல்வேலி பக்கத்தில் இருக்கா. 3 பேரும் வருவா. 4 பேரும் சேர்ந்து அன்னைக்கு சாதத்தன்னைக்கு எங்கள் ஆற்றுல இருப்பா. எங்கள் ஆத்துக்காரர் பின்னாடி அவர் 3 பேர் நிற்பா. எங்கள் ஆத்துக்காரர் Sraaddham பண்ணுவார். அந்த காட்சி எவ்வளோ நல்லா இருக்கும் தெரியுமா? எவ்வளோ ஒத்துமையாக 4 பேர் இருப்பா தெரியுமா? இந்த சிராத்தத்தை வந்து 4 அண்ணந்தம்பிகளும் சிராத்தத்தன்னைக்கு ஒன்னா சேர்ந்து அண்ணா பின்னாடி இருந்து பண்ற அழகே அழகு மாமா. இந்த ஒற்றுமையே, இந்த ஐக்கியமத்தியத்தை வந்து இதை வந்து ஸ்பாயில் பண்ற மாதிரி நீங்க சொல்றது, இது நியாயமா உங்களுக்கு அப்படின்னா. இந்த அபிப்பிராயம் இந்த மாமி கிட்ட மாத்திரம் இல்லை, பல பேர்கிட்ட இருக்கு. உதாரணத்துக்கு சொல்றேனே, எங்க அண்ணாக்கு 85 வயசு இருக்குன்னு வச்சுக்கோ. அவர் இன்னொரு 10-15 வருஷம் இருக்கட்டும், என்ன எனக்கு சந்தோஷம் தானே. எங்க அண்ணா 90, 92 வயசானாலும் எங்க அண்ணா Sraaddham பண்ணுவார், நான் பின்னாடியே நிக்கணுமா? இது எந்த விதத்தில் நியாயம்? நம்ம எப்பாவது வாத்தியாரை கேட்டிருக்கோமா? அல்லது நம்ம பார்த்து பெரியோர்களை யாரையாவது கேட்டிருக்கோமா எது சரின்னு சொல்லிட்டு? நானே பார்த்துருக்கேன், பல ஆத்துல இந்த மாதிரி Sraaddham நடக்கும். பெரியவர் பண்ணுவார், பின்னாடி 2 பேர், அவள் தமிழ் 2 பேரும் வருவா, அல்லது 3 பேர் வருவா. மாமி சொல்ற மாதிரி வெளியூர்ல இருந்துலாம் வருவா, பாவம் கஷ்டப்பட்டு. அண்ணா காத்தால எழுந்துட்டு எல்லாரும் சேர்ந்து ஸ்நானம் பண்ணுவோம். அண்ணாவும் ஸ்நானம் பண்ணுவோம், அண்ணா வந்து உட்காந்துப்பார். அண்ணா அவபாசனம் பண்ணிட்டு சாத்தத்தை ஆரம்பிப்பார். ஒரு தம்பி லேப்டாப் எடுத்துன்னு ஒரு ரூமுக்கு போவார், இன்னொரு தம்பி மொபைல் எடுத்துன்னு ஏதாவது ஒன்று பண்ணிட்டு இருப்பார், இன்னொரு தம்பி வேற ரூமுக்கு போய் ஏதாவது ஒன்று பண்ணிட்டு இருப்பார். சாத்த கடைசியில வாத்தியார் கூடுவார், கொஞ்சம் சித்த வரையில நமஸ்காரம் பண்ணணும், சித்த வரையில பிராமணால பிரதட்சணம் பண்ணணும் அப்படிம்பா. சரி, அவளோட சாத்தம் முடிஞ்சிடுத்து, அதோட சாப்பிட வேண்டியது, அது ராத்திரியும் மறுநாள் காலத்துல ஊருக்கு போக வேண்டியது. சாஸ்திரம் இதை சம்மதிக்கவில்லை. சாஸ்திரத்துப்படி எத்தனை புத்திரர்கள் இருந்தாலோ அத்தனை புத்திரர்களும் தனித்தனியாகத்தான் சிராதத்தை பண்ணணும். இதுல சந்தேகமே வேண்டாம்.
அண்ணா தம்பிலாம் சேர்ந்து இருக்கணும்னா இந்த Sraaddham ஒரு அக்கேஷன் தான் கிடைச்சதா வருஷத்துல? எத்தனையோ பண்டிகைகள் இருக்கே, தீபாவளி இருக்கு, சங்கராந்தி, பொங்கல், எத்தனை பண்டிகைகள் இருக்கு நம்ம வைதிக அனுஷ்டானத்துல. அவங்கள ஏன் உபாகர்மா இருக்கே, உபாகர்மா அன்னைக்கு சேர்ந்து போட்டுண்டு உபநயனம் பண்ணிட்டு உபாகர்மா வேதாரம்பம் பண்ணா ரொம்ப நல்லது தானே. அன்னைக்கு சேர்ந்து பண்ண சொல்லுங்க. ஆனா அன்னைக்கு சேர்ந்து பண்ண மாட்டோம், தனித்தனியா பண்ணுவோம். அவனிடத்தை அவனை அவற்றது அன்று ஒன்றா சேரலாம், சாஸ்திரம் அனுமதிக்கின்றது. ஆனா அன்னைக்கு வரமாட்டோம். சாதத்தை அன்னைக்கு மாத்திரம் தனியா வருவோம். தனித்தனி குடும்பம், தனித்தனி வாழ்க்கை, தனித்தனியாக பங்கு பிரித்தாலும் பிரிக்கப்பட்டிருந்தாலும் பிரிக்கப்படாவிட்டாலும் தனித்தனி குடும்பமாக இருந்தால் Sraaddham புத்திரர்கள் அத்தனை பேரும் தனித்தனியாக தான் பண்ணணும். பித்ருக்களுக்கு வந்து அனுகிரக சக்தி நிறைய இருக்குல்லவா, தன் கோத்திரத்தை வரவாளுக்கு வந்து அனுகிரகம் பண்ணணுண்டு. அதே மாதிரி அவளுக்கு இன்னொரு சக்தியும் இருக்கு. அவ ஒரே நேரத்துல பல நேரங்கள் இருக்க முடியும். பித்ருக்களை பெருமூச்சு விடுவா, இவன் தனித்தனி கொடுத்து நடத்துறான், தனி பேங்க் பேலன்ஸு, தனி சொத்து, தனி வீடு, தனி வாசல் எல்லாம் இருக்கு. சாதத்தை அன்னைக்கு மாத்திரம் தனியா வந்து Sraaddham பண்ணாம ஒன்னா சேர்றாளே அப்படின்ட்டு பித்ருக்கள் பெருமூச்சு விடுவாங்க. பெருமூச்சு விட்டாலே நம்ம வந்து சிரமப்படுவோம். பித்ருதோஷம் வந்தது, பித்ருதோஷம் வந்ததுன்னு அப்புறம் பின்னாடி போய் ஜாகிரதை எடுத்துன்னு அரையாதுல அர்த்தம் இல்லை. வசதியும் வாய்ப்பும் இருக்குமேயானால், வேற எந்த நிர்பந்தமும் இல்லாமல் இருந்தால், எத்தனை பிள்ளைகள் இருக்காலோ அத்தனை பேரும் தனித்தனியாக Sraaddham பண்ணுவதுதான் ஏற்புடையது. இதுதான் சிரார்த்த சம்மதம். இது அந்த மாமி கிட்ட எடுத்து சொன்ன மாமிக்கு ரொம்ப சந்தோஷம். மாமா, இதனால எனக்கு தெரியாம போயிடுத்தே, நீங்க சொல்றது ரைட்டு தானே, அவாவா தனித்தனி குடும்பம் பண்றா, தனித்தனியா இருக்கா, அவ வந்து வீடு வாசல் வாங்குறதோ அதாவது கார் மாத்தி கார் வாங்குறதோ உதாரணத்துக்கு, அல்லது வேற ஏதாவது வீட்டுல பண்றதோ எங்கிட்ட ஒன்றும் சொல்றது இல்லை. எப்பாவது முக்கியமா இருந்தா சொல்லுவா, தாட்ஸை ஷேர் பண்ணிப்போம். ஆனா சாதத்து ஒன்னா வந்துடுறா. நீங்க சொல்ற மாதிரி அவ தனித்தனியா பண்ண அவ உபாசனை அக்னியில அவ பண்ணுவாளே, எனக்கு இதனால தோணாம போயிடுத்தே, நான் இப்பவே போய் எங்க ஆத்துக்கார்ட்ட சொல்றேன் அப்படின்னு மாமி சந்தோஷமா ஆத்த விட்டு கிளம்பினான். உடனே எங்க ஆத்து மாமியை விட்டு மாமி குங்குமம் கொடுங்கன்னு மாமி குங்குமம் வாங்கிட்டு போனான். வசதியும் வாய்ப்பும் இருக்குமேயானால், வேற எந்த நிர்பந்தமும் சங்கடமும் இல்லாமல் இருந்தால் சிரார்த்தத்தை புத்திரர்கள் அனைவரும் தனித்தனியாக பண்ணுவதுதான் சிலாக்கியம். எப்போ தெரியுமா பண்ணணும்? அதுவும் சொல்லியிருக்கு. ஆப்தீகம் நடக்கிறது இல்லையா, முதல் Sraaddham 12 நாள் கர்மா முடிச்சு ஆப்திகம் வருதே, ஆப்திக சிரார்த்தத்திலிருந்தே தனித்தனியா பண்ணலாம். ஆமா, ஆப்தி தண்ணிக்கு ஆப்தி Sraaddham புத்திரர்கள் தனித்தனியா பண்ணிட்டு திருப்பி சுபசீகரத்துக்கு ஒன்றா வரலாம். அப்போதுலேருந்து தனியாக பண்ண ஆரம்பிச்சிடலாம். அல்லது ஆப்தியத்துக்கு தனியாக பண்ணிட்டு அடுத்த வருஷத்துலேருந்து தனியாக பண்ண ஆரம்பிக்கலாம். ஆனால் இதில் ஒரு பாயிண்ட் இருக்கு. அம்மா ஒருவேளை ஜீவனோட இருந்து அப்பா ஜீவன் பிரிஞ்சு அம்மா இருந்தா அம்மாவோட சந்தோஷத்துக்காக வேணா அம்மா இருக்கிற வேணா தனியாக ஒன்றா சேர்ந்தாலும் தப்பு இல்லைன்னு வச்சுங்க எல்லா புத்திரர்களும். அதை கூட ஒரு விதத்தில் ஒத்துக்கலாம். ஆனால் சிரார்த்தத்தை வந்து பிரத்யாப்திக சிரார்த்தத்தை புத்திரர்கள் அனைவரும் தனித்தனியாக அவரவர்கள் இல்லத்திலேயே செய்வதுதான் உத்தமம். இன்னொன்று கூட சில வழி இருக்கு. அப்படி ஒன்னாதான் சேரணும்னா ஒன்னா சேர்ந்து ஒரே ஆத்து கூட பண்ணலாம். ஆனா தனித்தனி ஹோமமா இருக்கணும். 3 அண்ணந்தம்பியில் இருந்தா 3 ஹோமம் இருக்கணும். சமையல்லாம் ஒன்னா இருக்கலாம். வடை பாயசத்தை அன்னம் பாயசத்தை தவிர அன்னம் பாயசமா தனியா வச்சுக்கிறது, மற்ற சமையல் தனியா தனியா பண்ணலாமே. 3 ஹோமம் ஒவ்வொரு இதுக்கும் தனித்தனி பிராமணன் வச்சுக்க வேண்டியது. அப்படியும் ஒரு பல இடத்துல நடந்துட்டு இருக்கு. மொத்தத்துல Sraaddham வந்து புத்திரர்கள் அனைவரும் சேர்ந்து ஒன்றாக செய்யாமல் தனித்தனியாக செய்வது உத்தமம் மாத்திரமல்ல, குடும்பத்துக்கும் நல்லது. சந்ததியர்கள் வந்து ஸ்ரேயஸா இருக்கும். இதுதான் சாஸ்திரம் சொல்றது. சாஸ்திர சம்மதம் இதுதான். யோசனை பண்ணுவோம். ஏற்கனவே குறிப்பிட்ட மாதிரி ஏதாவது நிர்பந்தம், தர்ம சங்கடம்னு வாய்ப்பு வசதி இல்லைன்னா அண்ணாவோட சேர்ந்துக்கிறேன்னா அது வேற விஷயம். வாய்ப்பும் வசதியும் இருக்குமே ஆனால் மீண்டும் சொல்லுகிறேன், பெரியவாளும் சொன்ன விஷயம்தான். வாய்ப்பும் வசதியும் இருக்குமே ஆனால் வேறு எந்த தர்ம சங்கடமும் இல்லாமல் இருந்தால் புத்திரர்கள் அனைவரும் தனித்தனியாக Sraaddham செய்வது உச்சிதம், உத்தமம், ஸ்லாகியம். பெரியவாளோட அனுகிரகத்தினால எல்லாரும் க்ஷேமமா இருக்கணும்னு சொல்லிட்டு வேண்டிக்கிறேன், பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். நாராயண.